நண்பர்களே சிலேபியை பாருங்க. வணக்கம் நண்பர்களே, மீன் பிடிக்க வந்தாச்சு. புழுவெடுப்போம் இப்போ. நண்பர்களே சிலேபியை பாருங்க, எவ்வளோ பிரச்சனை சரி கேட்டிருக்க. சிலேபி கரெக்டாக லாக் ஆகிட்டு அண்ணா.
பாது சவுண்டு கேட்டு.
சரியான சைஸாக இருக்குல்ல. மண்டே வேறு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. கரெக்டாக கொத்தி லைட்டாக அப்படி ஒரு வெட்டி ஒரு இல்லை தான் இழுத்து. அப்புறம் இதோட முரட்டு மீன்லாம் கிடக்குமே.
போடுவோம்.
கரெக்டான லாக்காக இருக்கிட்டே போய் கையில் ஒரு குத்த பேர்.
கொஞ்சம் மீன்.
பாருங்க நண்பர்களே, கையில் ரத்தம்லாம் வருது.
சரியான பெருசு
இவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிக்க ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு போங்க.
மீன் வச்சு சரியா இருக்கு,
அரை கிலோ இருக்கும்.
கூட இருக்கும்.
சும்மா கசக்கட்டா கசக்கனா வருமா?
அவன் கொண்ட நான் கசக்கு வீடு ஆனில் தானே இருக்கு. நண்பர்களே பாருங்கள், மீன் முள்ளு ஏறிட்டு கையில்.
ம்.
இது
வைத்தியர்.
பெரிய மீனுக்கு பிடிச்சாச்சுன்னா அதுக்கான பலனை கொடுத்து தான் ஆகணும். நின்றுட்டு என்ன தெரிஞ்சு தெரியல. அந்த கொக்கி கொக்கி வாய்க்குள்ளெல்லாம் இருந்து முள்ளு தான் ஏறிட்டுன்னு நினைக்கிறேன். மீனை தூக்க முடியல.
ஆமாம், மீனை கையிலலாம் தூக்குனீங்க.
இது விட்டுறவிடா இல்லை
ஓகே. நாலு சாறு வருது
வரதான் செய்வார். ஆனால் ரத்தம்
அதை அப்படியே வச்சு விடு.
வருது.
அதை கொண்டு அதை
அமுக்காதீங்க அமுக்காதீங்க அமுக்காதீங்க. அது அவ்வளோ நல்ல சாறு அவ்வளோதான்.
போகிற இடத்துல வெட்டு காயங்கள் ஏதாவது பட்டுட்டுனா முறிஞ்சாங்குளம்னு சொல்லுவோம். என்ன இருக்குது பாருங்கள். இந்த செடியை எடுத்து பீங்கானோ முள்ளோ முள் இல்லை வெட்டு காயங்கள் ஏதாவது பட்டுட்டுனா இதை எப்படி நல்லா புழிஞ்சி வெட்டுப்பட்ட இடத்துல அப்படி போட்டால் போதும். ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் இதுதான். அப்படி அந்த சாரில் அவ்வளோ மருந்து தன்மை இருக்குது இந்த செடியில். உள்ளே வர இறங்கிட்டு நான் என்கிட்ட முள்ளு செடியாக துணி இருந்தேன். ஃபஸ்ட் எய்டுக்கு துணியெல்லாம் கொண்டு வரணும் போல இருக்கு. இல்லை இருக்கட்டி இருக்கட்டி.
இங்கே அமுக்காம வச்சிருங்க அப்படி அது நிற்கும்.
இந்த மீன் சும்மா குத்துனாலே வலிக்கும் விறு விறுன்னு.
இல்லை வலிக்குது.
உள்ளே இந்த மீன் சும்மா முள் பட்டாலே வலிக்கும் நல்லா.
ம் இதான் முடிஞ்சாங்க. இப்படிதான் இருக்கும்.
நண்பர்களே அடுத்த மீன் மாட்டியிருக்கு. காணி காணி வியூவர்ஸ்கிட்ட காணி மீன் மாட்டியிருக்கு அடுத்த எப்படி. நண்பர்களே அடுத்த மீன் மாட்டியாச்சு பாருங்க. பார்த்து முள்ளு ஊற்றிடாமல் பிறகு எனக்கு நடந்த மாதிரி ஆயிடும்.
ஜம்மா ஜம்முன்னு வளர்த்துட்டு.
பாருங்க நண்பர்களே. ஆ நண்பர்களே அடுத்த மீன் எப்போ மிஸ்ஸு கடி சரியான பெருசாக இருக்குல்ல.
அதே சைஸ்.
நண்பர்களே நெக்ஸ்ட் பீஸ் பாருங்க. ரெண்டாவது மீன் மாட்டியிருக்கு தரமா. யா முள்ள வச்சு அடிச்சிடாத கலந்துட்டு. சரியான பெருசு ரெண்டு மீன்.
இப்பந்தான் சூடு பிடிக்குதாட்டம். ஒரே சைஸ், அதை விட கொஞ்சம் சின்னது அது.
அதோட சின்ன
சரி. நடக்குமா?
நண்பர்களே, அடுத்த ஒரு பெரிய சிலேபி பிடிச்சாச்சு. தனுசு பாருங்க, சரியான மீனா இருக்க. ஏய், சிரிப்பு வந்தாச்சே.
என்ன மீன் பிடிக்க போறது?
பார்த்து முள் அடிச்சிடாம கையில். நண்பர்களே பாருங்க, மீன் பிடிச்சி போட்டிருக்கு கரையில். பார்த்து முள் அடிச்சிடாம, நல்லா வலிக்கும் இதுக்கு. பாசி எடுத்துட்டு வரட்டா போய் இதுலேயே.
ம். மிஸ்ரு போட்டு கொல்லுது.
மிஸ்ஸு தான் நிறைய கடிச்சிட்டு கிடக்கு கிடந்து.
தான் எப்படி தூக்குனது தெரியுமா? சிக்கன் நல்லா பிடிச்சிருக்கு தெரியுமா? நம்ம போட்டு மாமா, இப்போ மாமாலாம் பிடிச்சி எப்படி தெரியுமா? சும்மா.
வாழு தெரிவு பாருங்க, ஒரு மீன் நிற்கி இதில் கரெக்டாக கரெக்டாக எல்லாரும் சிலேபி நிற்கி வாழு தெரிவா வாடுமா? எங்கே போச்சு? இதில் தான் வந்து
அதில் தான் மாமா நிக்கி. ஒரு கை கொண்டு.
கைக்கிட்ட தான் நிற்கும்.
ஆமாம், அந்த அங்கே பிடிங்க.
எங்கே போகணும்னு தெரிய மாட்டேங்க. பின்னாடி வந்துட்டோம்.
மாமா அண்ணா நிக்கி என் கைக்கு நேராக.
ஏல ஏன நீ
அந்த பக்கம் தான் போச்சு. உங்களுக்கு லெஃப்ட் சைடு.
லெஃப்டில்
ஆமாம், அதில் தான்.
ஆமாம், எங்கே போச்சு தெரியல. என்ன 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 வந்துட்டு மாட்டிக்கிட்டு இருக்கலாம்.
பாருங்க நண்பர்களே.
இங்கே எப்படி வந்த பத்தியா?
இது முன்னாடியே கலந்துருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை, குட்டி மீன் நிறைய கிடக்குதா?
உள்ள போய் புரு புரு
பாருங்க, நாங்கள் தூண்டில்ல மட்டும் பிடிக்க மாட்டோம், கையாலையும் பிடிப்போம்.
அதுக்கு உள்ள போய் நின்றுருக்கு பத்தியா?
ஆமாம், பரவாயில்ல, ஒரு மாதிரி இருக்குது ஸ்லேபி.
பெருசா இருக்குல்ல தூண்டில மாட்ட மாதிரி.
ம்.
இனிமே தப்பிச்சுட்டு வந்துருக்கு பத்தியா?
ஆமாம்
நண்பர்களே பாருங்க, சைடில் பதுங்கி நின்றுருக்கு பத்தியா ஒளிஞ்சி.
ஆமாம்.
பசி எடுப்போம்.
ம். இந்த பசங்க தின்னுட்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
இதை எடுத்துட்டு போய் பாப்போமா மாட்டுவான்னு.
ம்.
நண்பர்களே, நெல் அறுவடைக்கு தயாராகிட்டு நண்பர்களே. சுற்றி பாருங்கள், வயலில் அவ்வளோ நெல் அறுக்க ரெடி ஆகிட்டு பாருங்கள்.
நண்பர்களே பாருங்கள், கடைசியாக மொத்தம் நம்ம இவ்வளோ சிலேபி மீன் தான் மாட்டியிருக்கு பாருங்கள். இது மட்டும் தான் நல்லா பெருசு பிடிச்ச மீன். ஒரு லைக் பண்ணி விட்ருங்க.